வெறும் 49,000 ரூபாய்க்கு நம்ம இந்த வண்டி கொடுத்துடலாம். 2002 ஒரு ஓனர். ஆனால் இந்த வண்டி எடுக்கிறவங்க பெரிய அதிர்ஷ்டசாலி. கோயம்புத்தூர் வரைக்கும் வண்டி ஓட்டி பார்த்து வந்து வண்டி எடுத்து போக சொல்லுங்க, அதுக்கப்புறம் காசை கொடுக்க சொல்லுங்க. 2011 BMW ஓட்டி பார்க்கணும் ஒரு ஆசை இருக்கும்ல அவங்களுக்கு, ஒரு ஏழை மக்களுக்கு, அவங்களுக்காக நம்ம அந்த BMW கொடுக்கலாம். அதோடு இல்லை, இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஒரு அரை பவுன் மோதிரம் கொடுத்துடலாம் ஃப்ரீயா. 2010 2 ஓனர். இந்த வண்டி நான் சவால் விடுறேன், 100% சவால் விடுறேன். 5 வருஷம் பேப்பர் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். கரண்ட் பண்ணியாச்சு, இன்சூரன்ஸும் கரண்ட். நம்ம வெறும் 68,000 ரூபாய்க்கு வண்டி கொடுத்துடலாம். ஐஸ்வர்யம் கார்ஸ்ல ஒரு ஏழை மக்களுக்கு போய் சேர்றதுக்காக நம்ம கம்மியாகவே கொடுக்குறோம். வெறும் 98,000 ரூபாண்ணா. இந்த விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் ஆஃபர் தான். 4 நாள் போல 4 நாள் கழிச்சு வந்தீங்கன்னா விலை மாறும். ஆடி 18ஆம் பேருக்கு இன்னும் பெரிய ஆஃபர் காத்திருக்கு, வெயிட் பண்ணுங்க, கொடுப்பேன். இப்பவுமே இந்த விலையை பார்த்தீங்கன்னா இது ஒரு 4 நாளைக்கு மட்டும் இந்த ஆஃபர் கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விலை ஏறும். 4 நாளுக்குள்ள நீங்கள் புக் பண்ணால் இதே விலைக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வண்டி நம்ம தரமாக இன்னும் நிறையா வண்டி வர வேண்டிய கலெக்ஷன் நிறையா இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆடி 18க்கு சூப்பராக இருக்கும் பாருங்க. அண்ணா வணக்கம்ண்ணே. நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து அவினாசி போகிற ரூட்டில் அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி ஒரு 100 மீட்டர் உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் இருக்கும். போர்டு மெயினில் போர்டு இருக்கும். நம்மகிட்ட பாருங்கள், எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி வண்டி நம்ம கொடுக்கலாம். இருக்கிறதுலே நம்மள மாதிரி யாரும் வண்டி கொடுக்க முடியாது. எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், அந்தளவுக்கு வண்டி கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற வண்டியை பாருங்கள். 800 2001 4 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. வண்டியில் 2000 3000 செலவு இருக்கும். நீங்கள் பார்த்துக்கிறணும். நம்மளோட மெக்கானிக் சரியான மெக்கானிக்லாம் அதெல்லாம் பார்க்க முடியல. நான் சொல்லியே தான் கொடுப்பேன், எந்த வேணாலும் சொல்லி தான் கொடுப்பேன். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 80% இருக்கும். இந்த இண்டிகேட்டர் சின்ன சின்னதெல்லாம் இல்லாமல் இருக்கும். 2000 3000 செலவு இருக்கும். அது தாராளமாக பார்த்து எடுத்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மைனஸ் பண்ணி கொடுக்கலாம். சீட்டு இண்டியனில் பாருங்கள், எல்பிஜி எண்டாஸு. இதில் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எல்பிஜி எண்டாஸு. பேக்கில் பாருங்கள், நம்ம பைக் ரேட்டு பைக்கை காட்டிலையும் கம்மியாக கொடுக்குற வண்டி. பைக்கு வாங்குற ரேட்டு தான் வண்டி கொடுக்குறோம். இன்னைக்கு பைக்கு 1.5 லட்சம் 2 லட்சம் 2.5 லட்சம் வண்டி வித்துக்கு. நம்ம இருக்கிற கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வண்டி பாருங்க, நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 65 ரூபா 75 ரூபா போயிட்டு இருக்கு. வெறும் 49,000 ரூபாய்க்கு நம்ம இந்த வண்டி கொடுத்துடலாம்.
பைக் ரேட்டு, பைக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸல் இன்னைக்கு விற்கிது 50,000 ரூபாய்க்கு. நான் 49,000 ரூபாய்க்கு கொடுத்துறேன். அது வந்து சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியில் வந்து 2000 3000 செலவு இருக்கும். அவங்க எடுத்து பார்த்துக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி மைனஸ் பண்ணி கொடுத்துறேன். ஆனால் இந்த வண்டியை பாருங்க, 2002 ஒரு ஓனர். ஆனால் இந்த வண்டி எடுக்கிறவங்க பெரிய அதிர்ஷ்டசாலி. கோயம்புத்தூர் வரைக்கும் வண்டி ஓட்டி பார்த்து வந்து வண்டி எடுத்து போக சொல்லுங்க. அதுக்கப்புறம் காசை கொடுக்க சொல்லுங்க. இன்ஜின் எந்த விதத்தில் குறை இருந்தாலும் 100% கேரண்டி தரேன் இந்த வண்டிக்கு. கோயம்புத்தூர் வரைக்கும் ஓட்டி பார்த்து வந்து காசு கொடுக்க சொல்லுங்க. ஆனால் அந்த அளவுக்கு இன்ஜின் தரமாக இருக்கும். நான் ஏற்கனவே ஓட்டி பார்த்த வண்டி, நான் கோயம்புத்தூர் ஓட்டி வந்திருக்கேன். ஒரு பென்சுக்கார சைடு வாங்குது இந்த வண்டி, அந்த அளவுக்கு இருக்கு வண்டி. வண்டி அந்த அளவுக்கு தரமாக இருக்கும். பாருங்க, இந்த ரேட்டில் எங்கேயுமே வண்டி தர மாட்டாங்க. அது ஈக்குவலாக இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு வண்டி தரமாக இருக்கும். பாருங்க, டயர் பாயிண்ட் பாருங்க, இன்டீரியர்ல பாருங்க, டயர் பாருங்க 90% இருக்கும். சீட்டு கவர் பாருங்க, ரெண்டு பவர் விண்டோ வந்துடும் அதில். சேண்ட்ரோடு ஜிப்பு ப்ளஸ், சின்ன டெண்டு கிராச் எங்கேயும் பார்க்க முடியாது. ஒரே ஓனர், அந்த அளவுக்கு அந்த மெயின்டைன் பண்ணி வச்சு ஓட்டுறாங்க வண்டியை. இன்னும் ஒரே ஓனர் இருக்கு. அந்த ஓனர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அந்த வண்டி தரமாக வச்சிருப்பாரு. அதையும் சொல்ல, பென்ஸுக்கார சைடு வாங்குது வண்டி. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 1.25 அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. நம்ம அவ்வளோ கோட் பண்ணல. வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டி தந்துடுறேன். வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பார்க்க சொல்லுங்க. கோயம்புத்தூர் ஓட்டி பார்த்துட்டு அப்புறம் காசு கொடுக்க சொல்லுங்க. எந்த குறையா இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன். 100% அந்த வண்டி நம்பி தரேன். நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க. எப்பவுமே நான் சொல்கிறத சொல்லி தான் செய்வோம். ஐஸ்வர்யம் கார்ஸ் நேரில் வந்து பாருங்க, விசிட் பண்ணி பாருங்க. அண்ணே, நம்ம திருப்பி சொல்கிறத பார்த்தீங்கன்னா இந்தியா பார்க்க போகிறோம். அடுத்த வண்டி நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து அவினாசி போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா லெஃப்ட் சைடில் உள்ள 100 மீட்டரில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக கொடுக்குறோம். எங்கே வேணால் சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். தரமான வண்டியை கொடுக்குறோம். வேலை இருந்தால் வேலை இருக்குன்னு சொல்லிடுவோம். இந்த வண்டியை பாருங்க, இந்த இண்டிகா பாருங்க, 2010 2 ஓனரு. வண்டியில் கோடு டெண்டு எங்கேயும் பார்க்க முடியாது. இந்த வண்டி நான் சவால் விடுறேன், 100% சவால் விடுறேன். எங்கே வேணால் ஓட்டி பார்க்க, கோயம்புத்தூர் வரைக்கும் ஓட்டி பார்த்து வந்து காசு கொடுக்க சொல்லுங்க. எந்த குறையா இருந்தாலும் ஏற்றுக்கிறேன். வண்டியை பாருங்க, டயரை பாருங்க, 90% இருக்கும் tyre. AC, power steering, power window வந்துடும். பவர் விண்டோ வராது, சென்ட்ரல் லாக் வந்துடும். லாக்கில் இருக்குது. இன்டீரியரில் பாருங்க, வண்டி அவ்வளோ தெளிவாக கோடு ரெண்டு எங்கேயும் பார்க்க முடியாது. சீட்டு கவர்மெண்ட் சின்ன டேமேஜ் இருக்குது, அதை வேணால் சரி பண்ணி கொடுத்தலாம். நல்லா தான் இருக்குது பாருங்க, அதை வேணால் பார்த்து கொடுத்துடலாம். ஏசி எல்லாமே ஒர்க்கிங்க. இந்தியாவை இந்த மாதிரி வண்டியை எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா இந்தியா வந்து அதிகமாக டீ போர்டு ஓட்டுறதுனால இந்த மாதிரி பார்க்க முடியாது. இது பக்கா ஓன் போர்டு. வண்டி அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்.
இந்த இண்டிகா பொறுத்தளவுக்கு 2010 2 ஓனர். எங்கேயுமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்து 1.25 லட்ச ரூபா அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. நம்ம வெறும் 1,08,000 கோட் பண்ணுறோம். வண்டியில் எந்த குறை நிறைகளை வந்து நேரில் வந்து சொல்லுங்க, நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. அது இந்த குறைன்னு சொல்லுங்க, கஸ்டமர் கூட பேசுவோம். ஆனால் உண்மையிலே இந்த வண்டி எந்த குறையும் இருக்காது. கோயம்புத்தூருக்கு நல்லா தாராளமாக ஓட்டி பார்த்துட்டு ஒரு மெக்கானிக் இல்லை 3 மெக்கானிக் கூட செக் பண்ண சொல்லுங்க. செக் பண்ணிட்டு எடுத்து போங்க, தப்பு இல்லை, தாராளமாக செக் பண்ணலாம். இந்த வண்டியை கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,08,000 ரூபா கோட் பண்ணுறேன். நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி இண்டிகா 2008 கோயம்புத்தூர் நம்பர். 5 வருஷம் பேப்பர் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். கரண்ட் பண்ணியாச்சு, இன்சூரன்ஸும் கரண்ட், கோயம்புத்தூர் லோக்கல் நம்பரு. இந்த பட்சத்தில் யாரும் தர மாட்டாங்க. வண்டியை பாருங்க, இந்தியாவில் பாருங்க. வண்டியில் சின்ன சின்ன வேலைகள் இருக்கத்தான் செய்யும். இந்த வண்டியில் அவ்வளோ வேலை இல்லை. பார்த்துங்க, ஒரு 5000 செலவு இருக்குன்னு வச்சுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நான் மைனஸ் பண்ணி தரேன். டீசல் வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா 25 26 கடைக்கு இண்டிகா. இன்னைக்கு இந்தியா பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. கோயம்புத்தூர் லோக்கல் நம்பரு, இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட். இந்த வண்டி மார்க்கெட்டில் குறைஞ்சபட்சம் 98,000 ரூபாய் குறைஞ்ச எங்கேயும் வண்டி கிடையாது. 1 லட்ச ரூபாய் குறைஞ்ச வண்டி கிடையாது. நம்ம வெறும் 68,000 ரூபாய்க்கு வண்டி கொடுத்துலாம். இது வந்து சவால் விட்டு சொல்கிறேன், எங்கே வேணா செக் பண்ணி பார்க்க சொல்லுங்க. வெறும் 68,000 இந்த வண்டி நான் கொடுக்குறேன். ஏன்னா நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி நல்ல மாசான ஆல்டோ. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 800 போகுது, 2005 2006 1 ரூபா 1.10 போகுது. நம்ம வெறும் ஆல்டோவா ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். ஏன்னா ஆல்டோன்றது 800 அடுத்த மாடலு. ஆனால் வண்டி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். வண்டியை வந்து பாருங்க. ரொம்ப ரொம்ப நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ்ல ஒரு ஏழை மக்களுக்கு போய் சேர்றதுக்காக நம்ம கம்மியாகவே கொடுக்குறோம். வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்க. நீங்கள் ஃபோனில் சொல்கிறத காட்டி நேரில் வந்து பார்த்துங்க. உங்களுக்கு பிடிச்ச வண்டி எடுத்து போங்க, தப்பு கிடையாது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பெரிய நகசூல் பண்ண மாட்டோம், சின்ன நகசூல் பண்ணுவோம். ஏன்னா விலை வந்து சேர்த்து சொல்ல மாட்டோம், அடுத்தவங்கள மாதிரி சொல்ல மாட்டோம், விலை கம்மியாக தான் சொல்லுவோம். வந்து நேரில் பாருங்க. பாருங்க, 2005 3 ஓனர், FC current, வண்டி குவாலிட்டியாக இருக்கும் பாருங்க. இண்டியாவில் மட்டும் சீட்டு அழுக்காக இருக்குது, ஒரு ரப்பிங் பாலிசி போடணும் கம்பல்சரி. நீங்கள் செலவு எடுக்க வேண்டிய வந்து ஒரு 5000 6000 செலவு பண்ணி தான் ஆகணும். புது வண்டி எடுத்தாலுமே நீங்கள் 40,000 செலவாகுது. நம்ம பழைய வண்டி தான் எடுக்கிறோம், செலவு கம்பல்சரி வரும்.
நம்ம அடுத்தவங்கள மாதிரி வண்டி நல்லா இருக்கும்னு சொல்ல மாட்டோம். எந்த வண்டி பழைய வண்டி எடுத்தாலுமே கம்பல்சரி 5000 6000 சில கம்பல்சரி இருக்கும். ஏன்னா நம்ம எடுக்கிறது பழைய வண்டி தான் எடுக்கிறோம். நல்ல ஒரு மெக்கானிக்கில் 3 மெக்கானிக் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் வெறும் 98,000 ரூபாண்ணா. ஆல்டோ 98,000 எங்கேயுமே கிடைக்காது. தமிழ்நாடு போய் செக் பண்ண சொல்லுங்க. இன்னைக்கு 800 விற்கிது ஒரு ரூபாய்க்கு, 2005 ஒரு ரூபாய்க்கு விற்கிது. நம்ம ஆல்டோ கொடுக்குறோம் 98,000 ரூபாய்க்கு. இது பிக்சல் கிடையாது, சின்ன நெகசிபிள், பெரிய நெகசிபிள் பண்ண முடியாது, சின்ன நெகசிபிள் பண்ணி தரலாம். நேரில் வாங்க. நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவினாசி போகிற பஸ்ஸில் ஏறுனீங்கன்னா, அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் ஏறுனீங்கன்னா 100 மீட்டர் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நேராக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக தான் கொடுக்குறோம். நேரில் வாங்க. ஆனால் இந்த வண்டியை பாருங்கள், BMW. இன்னைக்கு மார்க்கெட்டில் 9 லட்ச ரூபா 8 லட்ச ரூபாய் குறைஞ்ச வண்டி கிடையாது. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா 3456. வண்டி அவ்வளோ தரமான வண்டி. நம்ம அந்த அளவுக்கு ஐஸ்வர்யா கார்ஸில் பார்த்தீங்கன்னா BMW நம்ம விலை கம்மியாக கொடுப்போம். எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்க இந்த வண்டியை. 2011 3 ஓனரு, வண்டி நம்பர் 3456 BMW. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்கும். நம்ம இருக்கிற விலை கம்மியாகவே கொடுப்போம். அதாவது ஒரு BMW ஓட்டி பார்க்கணும் ஒரு ஆசை இருக்கும்ல அவங்களுக்கு, ஒரு ஏழை மக்களுக்கு, அவங்களுக்காக நம்ம அந்த BMW கொடுக்கலாம். பாருங்க, வண்டி சுற்றி காட்டுங்க, இன்ஜினை காட்டுங்க, டயரை காட்டுங்க. டயரு ஒரு 80% இருக்கும். இன்டீரியரில் காட்டுங்க. ஆட்டோமேட்டிக்கு BMWல ஆட்டோமேட்டிக். இந்த வண்டிக்கு ஒரு பெரிய ஆஃபர் காத்திருக்கு. இப்போ சொல்கிறேன், வீடியோவில் சொல்கிறேன். இப்போ பாருங்க, அது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், எல்லாமே adjustment, cruise control, seat adjustment, automatic எல்லாமே வந்துடும். ஃப்ளவர் மேட்டு எல்லாமே போட்டிருப்பாங்க. சீட்டு கவர்லாம் 100% கரெக்டாக இருக்கும். வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்கும். X1 model. ஒரு லோ குடும்பத்தில் இருக்கவங்க ஒரு BMW எடுத்து ஓட்டணும்னு ஆசை இருக்கும். ரோட்டில் தான் பார்த்துருப்பாங்க. நம்ம எடுத்து ஓட்டணும் அவங்களுக்கு ஆசை வந்திருக்கும்ல, அவங்களுக்காக நம்ம கொடுக்குறோம் அந்த வண்டியை.
BMW இந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் 8.5 லட்ச ரூபாய் குறைஞ்ச வண்டி கிடையாது. அது இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா BMW market பயங்கரமாக போயிட்டு இருக்கேன். நம்ம ஒன்றும் இல்லை, 6,98,000 கொடுத்துடலாம். அதோடு இல்லை, இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஒரு அரை பவுன் மோதிரம் கொடுத்துடலாம் ஃப்ரீயாக. அது எங்களுடைய கம்பெனியுடைய சார்பாக, ஐஸ்வர்யம் கார் சார்பாக அதை கொடுத்துடலாம். இது கஸ்டமர் கொடுக்க மாட்டாங்க, நான் கையிலேருந்து கொடுக்குறோம். ஏன்னா இந்த வண்டியுடைய கஸ்டமருக்கு நாங்கள் கொடுக்குற கிஃப்டாக கொடுக்குறோம். அது ஆடி 18ஆம் இருக்கு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இந்த ஆஃபர் இந்த வண்டிக்கு பொருந்தும்.